Hi friends, welcome to Nila's kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான ஒரு தக்காளி பீக்கங்காயை வச்சு ஒரு பஜ்ஜி செய்யலாங்க. இது வேறு மாதிரி ரெகுலராக செய்கிறத விட இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நான் ஆயில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு ஊற்றிருக்கேங்க. அதுக்கு தக்காளி வந்து ஒரு ஏழு தக்காளியை நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரே ஒரு பீக்கங்காய் எடுத்திருக்கேங்க. வரமிளகாய் ஒரு பத்து, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, அவ்வளோதாங்க. பீக்கங்காய் நான் ஒன்று தான் எடுத்திருக்கேன், ஆனால் தக்காளி கொஞ்சம் அதிகமாக எடுத்திருக்கேங்க. இது ஒரு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் தக்காளி பீக்கங்காய் பஜ்ஜி. பாருங்கள், ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ கடுகு ஒரு ஸ்பூன், நான் வந்து அஞ்சலி பெட்டி ஸ்பூனில் சொல்கிறேங்க. சீரகம் ஒரு ஸ்பூன். நல்லா பொரியட்டுங்க. கடுகு சீரகம் நல்லா பொரியணும் நமக்கு. பாருங்கள், கடுகு சீரகம் நல்லா வெடிச்சிட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் வரமிளகாய் போட்டுக்கிறேங்க. இது நல்லா பொரியணும். பாருங்கள், மெல்ல மிளகாய் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டு எடுத்து வச்சிருக்க சின்ன வெங்காயத்தை போட்டுக்கிறேன். இதுவும் நல்லா பொரிஞ்சு வரணுங்க நமக்கு. இந்த மாதிரி கரிஞ்சு வரும்போது டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வதங்கின உடனே நான் தக்காளி மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். அந்த ஆயிலில் கால் டேபிள் ஸ்பூன் இதில் போட்டிருக்கேன். ஒரு சிட்டிகை அளவு தான் வருங்க. இந்த தக்காளி போட்டுக்கிறேன். இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வரணுங்க. அதுக்கப்புறம் தான் பீக்கங்காயை சேர்த்திக்கணும். இந்த தக்காளியோட பச்சை வாசம் எல்லாம் போகணும். உப்பு நான் கொஞ்சம் போட்டுக்கிறேன். அப்புறம் டேஸ்ட் பார்த்துட்டு போட்டுக்கலாம் ஃபைனலாக. இது நல்லா மசிஞ்சு வரட்டுங்க தக்காளி. பாருங்கள், தக்காளி நல்லா வதஞ்சிருச்சு கொல கொலையா. இந்த அளவுக்கு நல்லா வதங்கணுங்க. இப்போ நம்ம பீக்கங்காய் எடுத்து வச்சுருக்கோம்லங்க, அதை போட்டுக்கிறேன். அவ்வளோதான். இந்த மாதிரி பஜ்ஜி தக்காளி கொஞ்சம் அதிகமாக போட்டு செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஒரு பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. இது இட்லி தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். தண்ணி ஒரு டம்ளர் அளவு ஊற்றிக்கிறேன், அவ்வளோதாங்க. வேறு எதுவுமே ஆட் பண்ணல. இது ரைஸுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது நல்லா வேகட்டுங்க. ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். நல்லா வதங்கிட்டு இருக்கு. இப்போ நான் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிறேன். க்ளோஸ் பண்ணி ஒரு ரெண்டு மூணு விசில் வச்சு எடுத்துக்கோங்க.
வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது தண்ணியை இருத்துட்டு நம்ம கடைஞ்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், சூப்பரான ஒரு தக்காளி பஜ்ஜி ரெடி. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு
ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சூப்பரான ஒரு பீக்கங்காய் தக்காளி பஜ்ஜி ரெடிங்க. Thank you so much for வாட்சிங். பாய்.